இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
வாழ்வில் உயர்ந்தவர்கள், ஜெயித்தவர்கள், செல்வாக்கு பெற்றவர்கள், புகழ் பெற்றவர்கள், இவர்களை பார்க்கிற போது எல்லோரும் ஒரு கேள்வி கேட்பார்கள். உங்களுக்கு ரோல் மாடல், அதாவது முன்னுதாரணம் யார் என்று கேட்பார்கள். இது ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு கேள்வி. வெற்றி பெற்ற எல்லோருக்குமே ஒரு முன்னுதாரணம், முன்மாதிரி அவசியம் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. உங்களுக்கு ரோல் மாடல் யார் என்று கேட்கிற போதே இவரை நாம் ஒரு எல்லையில் நிறுத்திவிட்டோம் என்று பொருள். அதாவது யார் இவருக்கு ரோல் மாடலோ அவரை விட இவர் வளரக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்கிறோம். நீங்கள் யாரை ரோல் மாடல், அதாவது நமக்கு முன்னுதாரணம் என்று கொள்ளுகிறோமோ அவர்களை தாண்டி நம்மால் பயணப்பட முடியுமா? முடியாது. இது யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. நான் இன்னும் கொஞ்சம் இதை புரிய வைப்பதற்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ராமகிருஷ்ணர் விவேகானந்தருக்கு ரோல் மாடலா? இல்லை. ராமகிருஷ்ணர் பணி செய்து கொண்டிருந்த முறை வேறு. ஆத்ம ரகசியங்களை உணர்தல், அனுபவித்தல், எக்ஸ்டசி என்ற பரவச நிலையில் பிரவேசித்தல், பக்தி செய்தல், பூசித்தல், இவையெல்லாம் ராமகிருஷ்ணருடைய வாழ்வியல். அவர் விவேகானந்தரை மிகவும் பாதித்தார். ஆனால் ராமகிருஷ்ணரின் செயல் முறைகள் வேறு, விவேகானந்தரின் செயல் முறைகள் வேறு. விவேகானந்தர் ஆழமான சொற்பொழிவுகள் ஆற்றினார், பஞ்ச நிவாரண பணிகளில் இளைஞர்களை ஈடுபடுத்தினார், சமூக சேவையை கடவுளுக்கு செய்கிற பூசை என்று அறிவித்தார். மிக புரட்சிகரமாக சிந்திக்கிற ஒரு மிக அதிவேகமான பல இடங்களுக்கு சுற்றுகிற வாழ்க்கை முறையை கையாண்டார். மூலவர் போல ராமகிருஷ்ணர் இருந்தார், உற்சவர் போல விவேகானந்தர் சுற்றி கொண்டே இருந்தார். எதிரெதிரான வாழ்க்கை முறை. ராமகிருஷ்ணரால் தூண்டப்பட்டார் என்பது உண்மையே ஒழிய ராமகிருஷ்ணரை முழுமையாக வழிமொழிந்து அவரது வாழ்க்கை முறையையே ஏற்றுக்கொண்டவராக விவேகானந்தர் வாழவில்லை. நாம் ரோல் மாடல் என்று முடிவு செய்கிற போது அவர்களை முழுவதுமாக பின்பற்றத் தொடங்கி விடுகிறோம். அது ஆபத்தில் போய் முடியும். ஒருவரால் உந்தப்படுவது என்பது வேறு, நாம் எப்போதுமே அவரை பின்பற்றி கொண்டு போவது என்பது வேறு. இந்த வேறுபாடு தெரியாமல் பல பேர் எல்லா விஷயங்களிலும் ஒரு ரோல் மாடல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான் படித்த ஒரு உளவியல் கருத்து, எலாஸ்டிக் என்று சொல்கிறோமே, இழுவை திறனுடைய ஒரு பொருள் எலாஸ்டிக். இதை ஒரு கையால் பிடித்து கொண்டு மறு கையால் இழுத்து நீங்கள் விட்டால் மறுபடியும் அது எந்த கை பிடித்து கொண்டிருக்கிறதோ அந்த இடத்தில் வந்து பட்டென்று அடிக்கும். இது எப்படி என்றால், பிறரால் உந்தப்படுகிறவர்கள் அந்த இழுப்பு நின்றவுடன் மீண்டும் தொடங்கிய இடத்திலேயே வந்து சேர்ந்து விடுகிறார்கள். தான் எந்த அளவுக்கு நீண்டோமோ அந்த அளவுக்கு நிற்பதற்கு அவர்களால் முடியாமல் போய்விடுகிறது. இந்த உலகத்தில் முன்னேறிய ஒரு சில பேர் யாரையோ பார்த்து, யாரையோ காப்பி அடித்து, யாரையோ பின்பற்றி, யாரையோ முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு வளர்ந்தால் ஒரு எல்லையில் சோர்ந்து போய் மீண்டும் தங்கள் பழைய நிலைக்கு திரும்பி விடுவார்கள். இது ஒரு ஆச்சரியமான விஷயம்.
எனவே இன்னொருவரால் உந்தப்படாமல் சுய சக்தியால் உந்தப்படுகிறவர்கள், உள்ளிருக்கும் ஆற்றலால் உந்தப்படுகிறவர்கள் பயணம் செய்கிற தொலைவு கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே ஒருவர் தொட்ட சிகரத்தை மீண்டும் போய் நாம் தொட வேண்டும் என்ற அவசியமில்லை. நாம் புதிய சிகரங்களை உருவாக்க முடியும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு தன்முனைப்பு அல்லது வேறு வகையான கருத்துக்களை முன்வைக்கிற பல சிந்தனையாளர்கள் ரோல் மாடல் மிக அவசியம் என்று சொல்கிறார்கள். அது ஒரு சரியான கருத்தாக எனக்கு படவில்லை. காரணம், ரோல் மாடல் ஒரு எல்லையில் உங்களை நிறுத்திவிடும். நீங்கள் எல்லை தாண்டி பிரவேசிக்க வேண்டுமென்றால், இன்னும் மேலே போக வேண்டுமென்றால், அவர்களையும் கடந்து பல எல்லையை போய் தொட வேண்டும் என்று சொன்னால், ரோல் மாடல் என்பது இருப்பதை விடவும் உள்ளிருந்து ஒரு உந்து சக்தி உங்களை தள்ளிக்கொண்டு போனால் நீங்கள் தொட முடியாத சிகரங்களை தொட முடியும், எட்ட முடியாத உயரங்களை எட்ட முடியும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.